இன்னைக்கு சனிக்கிழமை கண்டிப்பா குறும்படம் இருக்கு. விஜய் சேதுபதி யார் யாரெல்லாம் கிழிச்சு தொங்க விட போறாரு. நந்தினி வெளியில போனதுக்கு முக்கியமான காரணம் பாத்தீங்கன்னா விஜய் பார்வதியா. என்னடா ஒரு கண்டஸ்டன்ட் பரவாயில்லையா இருந்தா பரவாயில்ல, இருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா பைத்தியமா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிதான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கே பாத்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோடுமே அப்புறமேட்டு சண்டே எபிசோடுமே எடுத்துருவாங்க. ஒருத்தர் இன்னைக்கு வெளியில போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு என்ன சொல்ல தோணுது அப்படின்னா, நீங்க வந்து ஆடிஷன் அப்படின்ற ஒரு கர்மம் வந்து எடுத்திருப்பீங்க. ஆடிஷன் வந்து எத்தனை லெவல் போச்சு அதெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்றாங்க. ப்ரோ அதெல்லாம் தாண்டி நிறைய போகும் ப்ரோ, அக்ரிமெண்ட்லாம் இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நந்தினி லிட்டரலி அவங்க பாவம் சரி யாருமே இல்லாம வந்திருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இப்போ கூட பார்த்துப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க வந்து அவங்கள அலோவ் பண்ணீங்க? இந்த பிளேஸுக்காக பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏங்குறாங்க. ஒரு நாள் நம்ம இந்த விஜய் டிவியில வந்துடலாம் முடியுமா, ஒரு நாள் வந்து பிக் பாஸ் நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் இருந்துட்டாலே போதும்டா, அதுக்கப்புறமேட்டு ஒரு ரெண்டு படம் நடிச்சிடலாம், ஒரு சீரியல்ல ஒரு சைட் கேரக்டர் பண்ணிடலாம், ஒரு ஹீரோவை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து தூக்கி போட்டு போறாங்க. லிட்டரலி அவங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது. பிக் பாஸ் டீமை தான் வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டாகணும். ஒண்ணு என்னன்னா பாத்தீங்கன்னா ஆதிரை வந்து பிக் பாஸ் டீமே வந்து எதிர்த்து கேள்வி கேட்குது. நீங்க எல்லாம் இவன் கலையரசன் திவாகர்லாம் என்ன புடுங்கிட்டாங்கன்னு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவங்க எல்லாம் நீங்க வந்து பிக் பாஸ் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமே கேக்குது. கேப்டன்சி டாஸ்க்ல வந்து தோத்தனால பாத்தீங்கன்னா வந்து இது அவங்க இப்ப டீம் பண்ணதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே செருப்பா அடிக்குது. அப்படி இருக்கும்போது ஒருத்தன் தண்ணி பிரச்சனைன்னு இருக்காரு, இப்ப முடிஞ்ச பிரச்சனையை சண்டை போடுறான். கமருதீன் பாத்தீங்கன்னா திரும்பி வந்து லிட்டரலி வந்து திவாகரும் அவனும் வந்து ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அவங்க அடிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒருத்த ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்வதி அது ஒரு ரகமா இருக்கு. துஷார்ன்ற பையன் கேப்டன்சி டாஸ்க்லாம் எனக்கு சத்தியமா வந்து பாத்தீங்கன்னா வெறுப்பாயிருச்சு. இது என்னடா கேப்டன்சி டாஸ்க்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு மாஸ்கை ஒண்ணு போட்டுப்பாங்களாம், ஒருத்தர் வந்து டிஷர்ட் போட்டுப்பாரான், ஒருத்தர் வந்து வாயை கட்டிப்பாரான், இதுல இருந்து ஒண்ணு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் டாஸ்காடா. நம்ம நம்ம சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த வந்து காரி காரி துப்பணும். ஏய் டாஸ்க்கை கொஞ்சம் இனோவேட்டிவா பண்ணுங்கடா, அப்பதான்டா நல்லா சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு ஹிந்திலையா இருக்கட்டும், மற்ற சீசன்லாம் பாருங்கடா, மற்ற லாங்குவேஜ்ல அவ்வளோ சூப்பரா இருக்கு, கடுமையா இருக்கு. இந்த சீசன் வேற கடுமையா வேற இருக்குன்னு வேற ப்ராமிஸ் வேற. இந்த ஒரு வாரத்துல நீங்க வந்து கொடி நாட்டினதே போதும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. லிட்டரலி வந்து திவாகரை போட்டு எல்லாம் அடிக்கிறாங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா திரும்பி இன்னொருத்தனை போட்டு அடிக்கிறாங்க. ஏதோ நடந்து பாத்தீங்கன்னா ஒரு சண்டை பிரச்சனை அப்படின்ற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. ஒருத்தன் கூட பாத்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலா கேம் விளாண்டு பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதையுமே கலட்டவே இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. பிரவீன் காந்தி வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு கோவம் வராரு. விக்கல் விக்ரம் எல்லாம் நம்புனா பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. இந்த மாதிரி வந்து அப்சராலாம் ஏன் இருக்குன்னே தெரியல, அதுக்கும் தெரிய மாட்டேங்குது, நம்மளுக்கும் தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது கலையரசனா அதே தான், அங்கங்க காசை பேசிட்டு எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நீங்க பாருங்க, அதுல கூட கர்ம கண்டென்ட்டும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அப்படி ஒரு லெவல்ல தான் இருக்கு. இது விஜய் சேதுபதி அவர்கள் என்ன கேட்பாரு? ஆல்ரெடி பாத்தீங்கன்னா எப்சே வந்த ரெண்டு நாள் நல்லா தெரிஞ்சு அப்புறம் அவன்லாம் ஆடே காணா, அவன் வந்து வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து ரெட் கார்டா? பிக் பாஸ் டீமே வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து பேசியிருக்க ஆதரைக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணுமா இல்லை வார்னிங் கொடுப்பாங்களா? இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப பார்வதியை எங்களுக்கு ரெட் கார்டு கொடுங்க, இந்த இதுக்கு கேமிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட கேட்கலாம். கமருதீன் பாத்தீங்கன்னா அடிக்க பாஞ்சிருக்காரு, வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காரு, அவருக்கு எதுவும் வார்னிங் கொடுக்கப்படுமா? அந்த மாதிரி வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, இருக்கிற எல்லாரும் இப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. என்னைய பொறுத்த வரைக்கும் ஓட்டிங் அடிப்படையிலையும் பார்க்கும்போது பிரவீன் காந்தி அவர்களும் கலையரசன் அவர்களும் பிரவீன்ராஜ் அவர்களும் அப்புறம் அப்சரா அவர்கள், இவங்க நாலு பேருமே பாத்தீங்கன்னா ஒரே லெவல்ல தான் இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவங்க நாலு பேர்ல யார் போனாலுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த வீட்டுக்கு இருக்காது. பிரவீன்ராஜ் ஏதோ கோவமா வராரு, அங்கங்க கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காரு. கலையரசனும் பாத்தீங்கன்னா ரிவ்யூவர்ஸ் பைத்தியம் அப்படின்னு நாய்கள்னு சொன்னதா இருக்கட்டும், ஒரு விஷயங்களை வந்து ஷேர் பண்ணி ஏதோ பண்ணிட்டு இருக்காப்ல. அப்சரா எதுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. அப்புறம் பிரவீன்ராஜ் வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்றான்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. எது தேவையில்லாத பிரச்சனைலாம் வந்துட்டு ஒரு இது பண்ணிக்கிறது, எக்ஸ்ட்ரா கிரியேட் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஒரு கிரியேட் பண்ணிட்டு இருக்காப்ல. என்னன்னா எப்படி இந்த இந்த சீசன் எப்படி செலக்ட் பண்ணிருப்பாங்கன்னா எனக்கு இன்னும் டவுட்டா இருக்கு, எப்படி செலக்ட் பண்ணிருப்பாங்க. இதுல வர கலையரசனை வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஊர் கிராமத்துக்கே போயிட்டு கூப்பிட்டு வந்திருக்காங்க. பா வேற லெவல்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அவங்க எல்லாம் போட்டு அடிக்க ஆரம்பிச்சானுங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்றானுங்க. திவாகர் பண்ணதெல்லாம் எல்லாம் மறந்துட்டானுங்க. சூர்யா ஃபேன்ஸ்ல இருந்து எல்லாமே மறந்துட்டாங்க. எல்லாம் மறந்து திவாகருக்கு பாத்தீங்கன்னா இப்ப கொடி பிடிச்சி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து என்னைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நான் கெஸ் பண்றது என்ன அப்படின்னா, இவங்க கலையரசன் கண்டென்ட் கொடுப்பான்னு வச்சுக்கிட்டு பிரவீன் காந்தி அவர்களும் கண்டென்ட் கொடுப்பான், பிரவீன் ராஜ் அவர்களும் கண்டென்ட் கொடுப்பாங்க, அப்சராவை ஏதோ தூக்குவாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா செகண்ட் சான்ஸா வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் காந்தி அவர்களை தூக்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாவே இருக்கு. அதனால வந்து யார் இந்த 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 வாரம் வந்து வெளியில போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நைட்டு வந்து பாத்தீங்கன்னா ருத்ர தாண்டா ஆடிக்கிட்டு இருந்துச்சு நந்தினி, ஓடா மயிறு ஈருன்னு எது ஏதோ பேசிட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட லிட்டரலி சரியான எவனும் வாயை விடலை, விட்டுருந்தாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா சரியான சம்பவமா இருக்கும். ஆனா பார்வதி தான் வந்து பாத்தீங்கன்னா நான்லாம் அந்த கெமியெல்லாம் பிளாக் லிஸ்ட்டை போட்டேன். இது எனக்கு நந்தினி வேற சொல்லு, நீ எல்லாம் தங்கமான மனுஷன், நீ வெள்ளை மனுஷன், நீ வெள்ளை மனசு, நீ பார்த்த, நீ சர்வேவர் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நந்தினி அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு சொல்ல சொன்னது. அதனால பாத்தீங்கன்னா அந்த துஷார்ன்ற பையன் பாத்தீங்கன்னா லிட்டரலி அவனுமே அழுவ ஆரம்பிச்சுட்டா, அழுது தேத்தலாம் ஆரம்பிச்சுட்டாயிட்டு. அப்புறம் நைட்டு அந்த தண்ணி பிரச்சனை நைட்டு ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா சரியான பிரச்சனையா இருந்துச்சு. கமருதீனுக்கு இவருக்கும் செம்ம பிரச்சனை இருந்துச்சு. அப்புறம் காலையில பாத்தீங்கன்னா திரும்பி வந்து கமருதீனுக்கும் திவாகருக்கும் ஒரு பிரச்சனை.
நீ வா போடா பைத்தியம் போடா வாடான்னு ரெண்டு பேர் திட்டு அவங்க என்னைக்கு ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. விஜய் சேதுபதி இன்னைக்கு யாருக்கு Red Card கொடுப்பாரு, யாருக்கெல்லாம் வார்னிங் கொடுப்பாரு, எப்படி ஹோஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.